பெண்களின் ஆரோக்கியத்திற்கும் அஸ்திவாரமாக விளங்கும் ஆப்பிள் மற்றும் வாழைப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆற்றலையும் அளிக்கும் மிகச்சிறந்த இயற்கை வரப்பிரசாதமாகும். ஆப்பிளில் பொதிந்துள்ள நார்ச்சத்து, இரும்பு சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த சோகை ஏற்படாமல் தடுத்து இரத்த சிவப்பணுக்களை அதிகரிப்பதோடு சருமத்தை இளமையாகவும் இதயத்தை ஆரோக்கியமாகவும் பாதுகாக்கின்றன. அதேபோல் வாழைப்பழத்தில் செறிந்துள்ள மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் தசை சோர்வை போக்கி குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் தசை பிடிப்புகளை குறைப்பதுடன் இதில் உள்ள இயற்கை சர்க்கரை உடனடி புத்துணர்ச்சியையும் மன அழுத்தமில்லா மகிழ்ச்சியான மனநிலையையும் வழங்குகிறது. இவ்விரு பழங்களையும் அன்றாட உணவில் சேர்த்துக்கொள்வது பெண்களின் ஒட்டுமொத்த உடல் வலிமையை மேம்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கும் ஒரு வலிமையான அரணாக அமைகிறது. கீரைகள் பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகையை தடுக்கும் இரும்பு சத்தை மிக அதிக அளவில் கொண்டுள்ளன. கீரைகளில் நிறைந்துள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகரித்து உடலுக்கு தேவையான பலத்தையும் புத்துணர்வையும் வழங்குகின்றன. இவை எலும்புகளை வலுப்படுத்துவதுடன் நரம்பு மண்டலத்தை சீராக இயக்க வைத்து உடல் சூட்டை குறைக்கின்றன. பொதுவாகவே கீரைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் செல்களின் சிதைவை தடுத்து நீண்ட காலத்திற்கு பெண்கள் இளமையை தக்க வைக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்கி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதால் உடலை எப்போதும் லேசாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். உடல் சோர்வை நீக்கி இரத்தத்தை அதிகரிக்க செய்யும் இந்த இயற்கை உணவுகளை பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க அன்றாடம் உட்கொள்வது அவசியமாகும். பெண்களின் எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுத்து அவர்களை என்றும் இரும்பு பெண்மணிகளாக வைத்திருக்கும் ரகசியம் நட்ஸ் மற்றும் மீன்களில் ஒளிந்துள்ளது. பாதாம், வால்நட் போன்ற பருப்பு வகைகள் சித்த மருத்துவத்தில் தாது விருத்தி உணவுகளாக கருதப்படுகின்றன. இவை ஹார்மோன் குறைபாடுகளை சீர் செய்து மன அழுத்தத்தை விரட்டி அடிக்கின்றன. இதனுடன் மீனில் உள்ள ஒமேகா 3 மற்றும் B12 சத்துக்கள் நரம்பு மண்டலத்தை புதுப்பித்து தைராய்டு சுரப்பியை சீராக்குவதுடன் கருப்பை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகின்றன. கண்களின் ஒளியை பெருக்கி முன்கூட்டியே ஏற்படும் முதுமையை தள்ளிப்போடும் இந்த ஊட்டச்சத்துக்கள் பெண்களின் வாழ்நாளை கூட்டும் இயற்கை அமுதமாகும்.
உடலில் உள் உறுப்புகளை பலப்படுத்தி நரம்பை தூய்மைப்படுத்தும் இந்த ஆரோக்கியமான பொருளை ஒவ்வொரு பெண்ணும் அன்றாட உணவில் உட்கொள்வது அவசியமாகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.